சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் மற்றுமொரு நிகழ்வாக, மற்றுமொரு ஆலய பயணமாக ஒரு சிறப்பான ஒரு தலம், எங்குமே ஒரு காண கிடைக்காத ஒரு அற்புதமான தலம். சிவபெருமானே ஐயம் நீக்கி ஐயன் ஆகி ஐயனாராய் ஆகியுள்ள ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். ஆலவாய அருட்பணி மன்றத்தின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆலய பயணமாக எதிர்வரும் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிறு அன்று அடியார்கள் சூழ ஒரு நூத்தி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்திருவிழா நடைபெற வைக்கிறது. அங்கு இன்னும் ஒரு ஒரு சிறப்பு சேர்க்கும் வகையில் அந்த மலைவாழ் மக்களுடைய பூர்வக்குடிய மக்களுடைய இசையை சிவபெருமானுக்கு தந்து சிவபெருமானை மகிழ்விக்க இருக்கிறோம் அடியார்கள் சூழ. அந்த ஆலயத்தோட தலவிருட்சம் மாவிலங்கம் அப்படிங்கிற ஒரு மரம். அந்த மரம் பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனையை கூட தீர்க்கும். சரி, இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது? திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலிருந்து செம்பட்டி சாலையில், அந்த வத்தலக்குண்டிலிருந்தே செம்பட்டி செல்லும் சாலையில வந்து தாண்டிக்குடி செல்லும் சாலை இருக்கிறது. அதாவது பட்டி வீரம்பட்டி இருக்கு. அந்த பட்டி வீரம்பட்டிக்கு அடுத்ததாக ஐயம்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஐயம்பாளையத்திலிருந்து மருதா நதி அருகே அமையப்பட்டுள்ள அருள்மிகு பெரிய ஐயனார் கோயில் சிறப்பான ஒரு தலம். அந்த ஆலயத்தில் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இப்படி ஒரு ஆலயத்தை பார்க்க முடியாது. எல்லோரும் கேட்பாங்க, எப்படி ஐயனார் ஆலயம் எப்படி சிவபெருமானை மாற முடியும் அப்படிங்கிறது ஆய்வுக்குரியது. இருந்தும் கூட ஒவ்வொரு ஐயனார் ஆலயத்திலுமே அந்த வாகனம் வந்து யானை வாகனமாக இருக்கும், ஆனால் அல்லது புலியாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து நந்தீஸ்வர பெருமான் இருக்கார். அதனாலதான் அடியானுடைய அறிவுக்கு எட்டு வகையில் இது அந்த நேரில் கண்டதால் இதை சிவபெருமானுடைய அந்த தடயங்கள் நிறைய இருக்கிறதுனால சிவபெருமானுடைய ஆலயமாக கருதி அங்கே பெரியவங்ககிட்டலாம் கேட்டப்போ அதே பதில் தான் சொன்னாங்க. ஏன்னா எங்குமே வந்து அந்த வாகனம் எதுவாக இருக்கோ அந்த வாகனத்தை வச்சுதான் வந்து நம்ம சாமியை கணிக்கிறது. அப்படி ஒரு திருத்தலத்தில் ரொம்ப அற்புதமான இயற்கை சூழ்ந்து மலை கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் அமையப்பட்டுள்ள ஒரு அற்புதமான தலம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. இந்த ஐயம்பாளையத்தோட அருள்மிகு பெரிய ஐயனார் கோயில் மதுரையிலிருந்து வாடிப்பட்டி வழியாக நிலக்கோட்டை வழியாக வத்தலக்குண்டு சென்று அங்கிருந்து செம்பட்டி சாலையில் கொடைக்கானல் அடிவாரமாக தாண்டிக்குடி செல்லும் சாலையில் பட்டிவீரம்பட்டி ஐயம்பாளையத்தை கடந்து அற்புதமான ஒரு இறைவனுடைய திருத்தலத்தை காணலாம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். அம்பலம் தில்லையம்பலம் திவமே சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. நாளை சிறப்பான முறையில் சிவபெருமானே ஐயன் பூமியில் ஐயம் நீக்கி ஐயனாகி ஐயனாராகிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஊரில் அந்த ஐயனோட பேரு ஐயம்பாளையம் என்ற ஆன திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரம்பட்டி பகுதியில் உள்ள அற்புதமான ஊரில் நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் மருதா நதிக்கரையில் அமர்ந்து வீற்றிருக்கும் அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம் அருள்மிகு பெரிய ஐயனாருடைய ஆலயத்தில் அடியார்கள் சூழ சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடைபெறவிருக்கிறது. அந்த வகையில் நாளை காலை நமது மடத்திலிருந்து ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் மடாலயத்திலிருந்து அதிகாலையில் புறப்பட்டு பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்தில் வழிபட்டு நேரடியாக ஐயம்பாளையத்துடைய ஆலயத்தில் சென்று அங்கே அடியாருடைய அந்த ஊர் பொதுமக்களுடைய மகிழ்வில் அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு அதன் பிறகு அங்கே சின்னஞ்சிறு பெண்களுடைய வரவேற்பில் அன்பான வரவேற்பில் கலந்து கொண்டு உள்ளே சென்று ஆலயத்தை வலம் வந்து சிவவேள்வி தீவினைகள் அகற்ற மற்றும் கோபூஜை பசுக்கள் வழிபாடு, அதன் பிறகு நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னிநாட்டு பெருந்திருவிழா நடைபெறும் தருவாயில் சின்னஞ்சிறு பொன் குழந்தைகளுக்கு எட்டு வயசுக்கு உட்பட்ட பொன் குழந்தைகளுக்கு பாத பூஜை மற்றும் திருமணத்துக்காக காத்திருக்கும் பெண்களுக்காக ஒரு வழிபாடு, அதன் பிறகு திருமணமான பெண்களுக்கு விரைவில் ஞானமுள்ள குழந்தைகள் பிறக்க வேண்டிய ஒரு வழிபாடு, பெற்றோர்களை பிள்ளைகள் வழிபடும் ஒரு வழிபாடு, இதன் பிறகு அந்த ஊரிலே வயது முதிர்ந்தவங்களுக்கு ஒரு வணங்குதல் ஒரு ஏற்பாடு பண்ணவிருக்கிறோம். அதன் பிறகு அங்கு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்று சிறு சிறு சொற்பொழிவுகள், அறிமுக கூட்டம், உலக மக்கள் நலம் பெற வேண்டி கூட்டு வழிபாடுடன் கூடிய பிரார்த்தனை நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வாரீர் வாரீர் என்று அழைக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலிருந்து தாண்டிக்குடி செல்லும் சாலையில் பட்டிவீரம்பட்டி ஐயம்பாளையத்திலே இருக்கும் அந்த பெரிய ஐயனாருடைய ஆலயத்தில் இந்நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த வகையில் அடியார்கள் நாளை காலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து மணிக்குள் மதுரையிலிருந்து புறப்படும் அடியார்கள் ஆலவாயர் பணிமன்ற மடாலயத்துக்கு வந்துவிடவும். அங்கிருந்து விரைவாக சென்றால்தான் இந்நிகழ்வுகள் அனைத்தும் நடைபெறுமா சிறப்பாக அமையும் நினைக்கிறேன். உங்களுடைய அடியாருடைய ஒத்துழைப்போடு நிகழ்வு நடைபெறும். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று ஒரு சிறப்பான ஒரு நதிக்கரையில் அமையப்பட்டுள்ள எம்பெருமான் சிவபெருமானே ஐயன் பூமியில் ஐயம் நீக்கி ஐயன் ஆகி ஐயனாராகிய ஒரு சிறப்பு வாய்ந்த தலம் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா, ஐயம்பாளையம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு பெரிய ஐயனாருடைய ஆலயத்தில் இன்றைய நிகழ்வு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலிருந்து பட்டிவீரன் வழியாக தாண்டிக்குடி செல்லும் சாலையில் ஐயம்பாளையம் என்ற ஊர் சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரின் அடையாளமாக திகழும் அந்த மருதா நதிக்கரையின் அருகே அமையப்பட்டுள்ள அற்புதமான ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்துடைய சிறப்பே என்னென்னா, உலகில் உள்ள எத்துணை ஆலயமாக ஐயனார் ஆலயமாக இருந்தாலும் அதோடைய காவல் நந்தீஸ்வரராக இருக்காது. அநேகமாக புலியாகவோ யானையாகவோ அல்லது குதிரையாகவோ இருக்கும் அதோடைய வாகனம். ஆனால் இந்த இடத்துல நந்தீஸ்வர பெருமான் இருக்கார். அப்போ அங்கே உள்ள பெரியவங்கள்ட்ட தகவலை திரட்டும் போது அவர்கள் சொன்ன வார்த்தை, ஒரு காலத்தில் சிவபெருமானாக இருந்த ஆலயம் குலதெய்வமாக வழிபட்டதால் அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அந்த ஆலயத்தை வச்சுதான் அந்த ஊரை சுற்றியே வந்து ஐயம்பாளையம் என்று ஐயம் நீக்கி தான் ஐயம்பாளையம். அந்த ஐயம், அதனால ஐயம் நீக்கிது. ஐயம்ங்கிறது தமிழில் வந்து சந்தேகம். என்னடா இது ஐயனோடைய ஆலயத்தில் எப்படி நந்தீஸ்வர பெருமான் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஐயம் நீக்கிய ஒரு ஆலயம் தான் வந்து ஐயம்பாளையம். அந்த ஆலயத்தில் ஆலவாயார் பணிமன்றத்தின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஆலய பயணமாக அடியார்கள் சூழ நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் நன்னீராட்டு பெருந்திருவிழா நடைபெற வைக்கிறது சற்று நேரத்தில். இது மட்டுமில்லாது குழந்தைகளுக்கு பாத பூஜை, அதுபோக சிவ வேள்வி, கோபூஜை, இன்னும் பற்பல நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அதற்கு முதற்கட்டமாக எம்பெருமான் சிவபெருமான் உழைப்பின் மேன்மையை சொன்ன பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்தை நோக்கி இன்று வந்துள்ளோம். அங்கே வழிபட்ட பிறகு அந்த ஆலயம் நோக்கி செல்ல வருகிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஐயா வரிசையா இல்லைங்க,
ஹர நம பார்வதி பதையே.
சேர்ந்து போ படுறோம்.
பூத்தவளே புவனங்கள் மொழி நான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே, தலை கண்டவனுக்கு மூத்தவனே, உலகெங்கும் திரையிலும் வேலையில் எங்கும் இல்லையுமா ஆத்தாரே, உலகெல்லாம் உணர்ந்து அண்டமெல்லாம் பூத்தாரே.
ஐயா எல்லாரும் விழுந்து வணங்க. சுவாமி எல்லாரும் விழுந்து வணங்க. எல்லாரும் விழுந்து வணங்க. ம் புறப்படுவோமா? ம் வாங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாங்க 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 வாங்க. யாரும் மிதியடி போடாதவங்க மிதியடி போட்டுங்க. பை எதுவும் கொண்டு வந்தீங்கன்னா எடுத்துக்கங்க. காப்பி எது வேணுமா ஐயா கொடுத்துருங்க. காப்பி எக்ஸ்ட்ரா வேணுமா எக்ஸ்ட்ரா வாங்கிங்க. எக்ஸ்ட்ரா வேணுமா எக்ஸ்ட்ரா வாங்கிங்க. வாங்க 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 வாங்க
ஐயா பையன் வச்சிட்டீங்களா? பையன் இருக்கு. ஆ சரி சரி.
வாங்க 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 வாங்க. ஐயா ஹரஹர சொல்லையே. ஆ சாமி பக்கத்தில் போய், சாமி அங்கே இருக்காரு.
ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.
ஹர ஹர ஹர.
ஓரமா.
சிவ சிவ.
ஓரமா.
சிவ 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 ஹர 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 ஹர.
சிவ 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 சிவ